ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் ராமநவமி அன்னைக்கு உடையார்பாளையத்தில் இருக்கிற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போனோம். அதை எல்லோரும் கண்டு களிக்கணும்னு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். பெருமாளை நீங்களும் சேவித்து எல்லா வளமும் நலமும் பெறணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். வரதராஜ பெருமாளோட கோயில் நுழைவாயில் இது. கோவில் நுழைவாயில் கோபுரம் வந்து சீரமைப்பு பணி நடந்துக்கிட்டு இருக்கு, கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தது அவங்க ஆஞ்சநேயர். இது நுழைவாயில். கோவிலை சுற்றி அழகான பூந்தோட்டங்க.
அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரலாமா?
நாங்கள் நைட் டயத்தில் போனதுனால தெளிவாக எடுக்க முடியல. பெருமாள் இது நேருக்கு பெருமாளோட கருவறை இது. நம்ம கோயில் வாயில் நுழைவுஞ்சதும் இவங்க பட்டாபிஷேக ராமர். பட்டாபிஷேக ராமரை பார்க்க காண கண்கோடி வேணுங்க.
அம்மா, இன்னொரு ரவுண்டு அதில் போயிட்டு வரலாமே.
கூடவே உடனுறை சீதா பிராட்டி, வீர ஆஞ்சநேயர், உடனுறை சீதா பிராட்டி. ராமரையும் சீதாரையும் பார்க்கணுன்னா காண கண்கோடி வேணும், அவ்வளோ அழகு. அடுத்தது அவங்கள தரிசித்து இவங்க சக்கரத்தாழ்வார். இவங்க ஹயக்ரீவர். ஹயக்ரீவர் வந்து தரிசித்தது ரொம்ப பெரிய புண்ணியம். குழந்தைங்க கல்வியில் வந்து சிறந்து விளங்கணும்னா ஹயக்ரீவருக்கு தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க, உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. இவங்க விஸ்வசேனர். அடுத்து கோவில் பிரகாரம், உள் பிரகாரம் இது. கோயில் பிரகாரம் அழகாக இருக்குது. இவங்க கருடாழ்வார். பாப்பா இங்கே பாரு. அப்படியே நம்ம நேராக போனோம்னா இவங்க பெரிய தாயார். பெரிய தாயார்னா அம்மான்னு அவங்கள கண்டதும் பார்த்துட்டு அம்மான்னு நான் வாய் திறந்து கூப்பிட்டுட்டேன். அந்த அளவுக்கு அவ்வளோ திருமேனி, அவ்வளோ அழகு.
நாம் அடுத்தது யாரை பார்க்க போகிறோன்னா, நம்ம சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாளை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டாளை பாருங்க, அவ்வளோ அழகு. நம்ம ஆண்டாளை பற்றி கேட்க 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 அவ்வளோ இனிமையாக இருக்கும். அதே மாதிரி பார்க்கவும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க ஆண்டாள். நம்ம ஆண்டாளை தரிசித்து வந்துட்டு அடுத்தது நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா, இவங்க வந்து நம்மாழ்வார், ராமானுஜர், மணவாள முனிவர், இவங்க 3 பேரும் இருக்காங்க. அடுத்தது நம்மளோட பெருமாளை சேவிக்க நம்ம உள்ள கருவறைக்கு போகிறோம். பெருமாளை சேவிங்க. ஸ்ரீதேவி பூதேவி உடனுறை இருக்காங்க. ஸ்ரீ வரதராஜ பெருமாள் உடனுறை ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள். பெருமாளை நல்லா சேவிச்சுக்கோங்க எல்லாம். பெருமாளை விட்டு பார்த்துட்டு இன்னாண்ட வரவே எனக்கு மனசே வரலங்க.